சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகிற நேரத்தில் கூட அந்த நரகத்துக்கு நேர் எதிராகத்தானே அல்லாஹ் தாலா சொல்லுவான். அந்த நரகத்துக்கு நேர் எதிராக சொல்லுவான். அதுல கூட அதிகமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நரகத்துல காணக்கூடிய அந்த சூடு இங்க என்ன செய்யாது, இங்க இருக்காது அப்படின்னு. அதனால அல்லாஹ் தாலா என்னது ஷம்ச, அதாவது அவர்கள் அந்த சூரியனுடைய சூட்டையோ அந்த சூரியனையே சூட்டையோ என்ன வலசம் ஹரீரா அதிகமான குளிரையோ என்ன செய்ய மாட்டார்கள், அதாவது சொர்க்கத்திலே வந்து அவர்கள் காண மாட்டார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப அது என்ன சொல்லப்படுது, அங்கேயும் அந்த சூடும் அந்த பகுதி தான் சொல்லப்படக்கூடிய ஒரு அம்சத்தை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது முதல் அம்சமாக நம்ம என்ன செய்ய வேண்டும், நரகம் என்பது இந்த நெருப்பாலான ஒரு தண்டனை தான், அதுதான் நரகத்தை வியாபித்திருக்கும். அந்த நரக தண்டனையை பற்றித்தான், அதாவது நெருப்பு என்ற தண்டனை பற்றித்தான் குர்ஆனும் ஹதீஸும் பல இடங்களிலே சொல்லப்படுகிறது. ஏனைய தண்டனைகள் என்பது அடுத்த கட்டமாக சொல்லப்பட்டவைகள். எவ்வளவு பெரிய தண்டனை ஒருத்தன் அனுபவிச்சிட்டான் நரகத்துல, மற்ற மற்ற தண்டனைகளை, நெருப்பு மாதிரி ஒரு தண்டனை இல்லை, நெருப்பாலான ஒரு தண்டனை என்ன இல்லை என்பதை பார்க்கிறோம். இந்த உலக தண்டனைகளிலே அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் மிக மோசமானதும் மிக வேதனைக்குரியதும் மிக வலிக்குரியதும் எதென்றால் மூழ்கி இறத்தல். மூழ்கி ஒத்த இறந்து போறது இருக்க, இது இந்த உலக தண்டனைகள்ல என்ன மிக மிக கடுமையானது. ஏனென்றால் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதன் அதாவது துடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அவனுக்கு மூச்சு விடுவதற்கோ ஏதோ ஒன்றுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வழி என்ன செய்யும் இருக்கும். ஆனால் மூழ்குதல் என்பது அவன் அடைவர்ற இடமே அதுதான். மற்ற எல்லா விதமான தண்டனைகளை விட ஒத்தனை அழுத்தி வேற விதமான முறையில உயிர் போக வைத்தாலும் மூழ்கி இருத்தல் என்பது ஆக மோசமான தண்டனை. அதனாலதான் அல்லாஹு தாலா ஃபிரௌனுக்கு என்ன செய்தான், அந்த தண்டனை என்ன செய்தான், அதாவது கொடுத்தான். ஃபனபதுனாஹும் ஃபில் யம், அதாவது அவனை தூக்கி என்ன செய்தோம், எறிந்தோம். அக்ரக்னாஹும், அதாவது அவர்களை மூழ்கடித்தோம் என்று சொல்லக்கூடிய செய்தி அதனால தான். அதே போலதான் மூழ்கிறவர் ஷஹீத் என்ற ஒரு நிலையை அடைவதும் அதனால தான். ஏன்னா வேதனையுடைய உச்சகட்டம், ஒருத்தர் ஒரு முஃமின் ஒரு மூழ்கி மரணிக்கிறார் என்றால் அவர் ஷஹீதுடைய நிலையை அடைவதும் எதனால, அதனுடைய அந்த அதனுடைய அது கோரம், அதனுடைய வேதனையுடைய உச்சத்தால் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மறுமையை பொறுத்த வரைக்கும் தண்டனையுடைய உச்சம் எது அப்படின்னு சொன்னால் நெருப்பு. அதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பிரதானமான அம்சம். இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே, இந்த நரகத்துடைய விடயங்களை நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா, என்னென்ன பண்புகள் நரகத்தில் எக்ஸ்ட்ராவாக அதாவது மோசமான தண்டனைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற இன்னொரு வடிவத்தை நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னால, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒருவர் தண்டனையை அனுபவிக்கத்தான் செய்கிறார், வேதனையை அனுபவிக்கத்தான் செய்கிறார். எல்லா இடங்களிலும் என்ன மனிதனுக்கு வேதனைகள், துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் என்று வரத்தான் செய்கின்றன. இவைகளை பற்றி அதாபி என்ற வார்த்தை குர்ஆன்ல பயன்படுத்தப்படுகிறது. மறுமையில எப்படி நரகத்துக்கு அதாப் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதோ அதே போல இவைகளுக்கும் என்ன அதாப் என்ற வார்த்தை ஹதீஸ்கள்ல குர்ஆன்ல பயன்படுத்தப்படுறதை பார்க்கிறோம். இதை எப்படி புரிந்து கொள்வது?
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அதாவது வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர். வழங்கிட்டா? அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா, அவர்களை நாம் என்ன செய்வோம்னா தூனல் அஸாபில் அக்பர். அப்ப நரக தண்டனை என்பது அஸாபுல் அக்பர், மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய தண்டனை. உலக தண்டனைகள் என்பது அதாபுல் அத்னா, அதாவது குறைவான வேதனை என்று சொல்லப்படுறதை பார்க்கிறோம். எதனால இப்படி சொல்லப்படுகிறது? அதாவது அது அதாபுல் அக்பர், இது அதாபுல் அத்னா அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அதாபுல் அத்னான்னு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நரகத்துடைய வேதனைகளுடைய பகுதிகள் உண்டா? நரகத்துடைய வேதனைகளுடைய பகுதிகள் உண்டா? அல்லாஹ் தாலா ஏன் அதாபுல் அத்னா அதாபுல் அக்பர் இதை நாங்க வலனுதீகன்னஹும், அதாவது நரகத்துக்கு சொல்லப்படக்கூடிய அதே வார்த்தை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். என்னது? ஃபதூகு, நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். துக் அப்படி என்ற வார்த்தை, இந்த மாதிரியான அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்ற அதே வார்த்தை அல்லாஹ் தாலா வலனுதீகன்னஹும், அவர்களுக்கு அனுபவிக்க செய்வோம் என்று சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் இந்த உலகத்துல மனிதன் காணக்கூடிய துன்பங்கள் நரகத்தின் ஒரு பகுதியாண்டு கேட்டார். மனிதன் அடையக்கூடிய கவலைகள், வேதனைகள், சோதனைகள் நரகத்தின் ஒரு பகுதியா என்று கேட்டால் எல்லாவற்றையும் அப்படி சொல்ல முடியாது விட்டாலும் பல விஷயங்களுக்கு இஸ்லாம் அப்படி சொல்லி இருக்கிறது. பல விஷயங்களுக்கு நரகத்துடைய ஒரு பகுதியை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், வேதனைகள் எல்லாம் நரகத்துடைய ஒரு பகுதி, சோதனைகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய தண்டனைகள் எல்லாம் நரகத்துடைய ஒரு பகுதி. எதனால என்றால் அதை அனுபவித்து நீங்கள் உணர்ந்து திருந்தி பெரிய தண்டனைக்குள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் அகப்படக்கூடாது என்பதற்கான உணர்த்துதல் என்று புரியக்கூடிய அமைப்பிலான எல்லா விஷயத்தில் இல்லாது விட்டாலும் சில செய்திகள் உண்டு. இப்ப நரகத்தை பற்றி ஒரு சொல்லப்படக்கூடிய ஒரு சிபத்துக்கள்ல ஒன்றுதான், நரகத்தை பற்றி சொல்லப்படக்கூடிய சிபத்துக்கள்ல ஒன்றுதான் நம்ம ஹதீதுகள்ல பார்க்கிறோம். என்னன்னா, இப்ப நெருப்பு நம்ம சொன்னோம், நரகம் முழுதுமே நெருப்புன்னு சொன்னோம், நரகம் முழுதுமே அதை கொண்டதுதான், நரகத்துடைய தண்டனைகள் எல்லாமே அதை கொண்டதுதான் சொன்னோம். இன்னொரு பகுதி என்ன அப்படின்னு சொன்னால் ஜம்ஹரீர். ஜம்ஹரீர் என்று சொன்னால் தாங்க முடியாத குளிர். ஜம்ஹரீர் என்று சொன்னால் குளிருடைய உச்சம் ஒன்று இருந்தால் மனிதன் உயிர் போகக்கூடிய ஒரு உச்சம் இருக்குமே, அந்த மாதிரியான குளிருக்கு ஜம்ஹரீர். இதை சொர்க்கத்துல நம்ம காண மாட்டோம். வலா ஜம்ஹரீரா சம்சம் வலா ஜம்ஹரீரா, அவர்கள் சூட்டையும் சூரியனையும் இந்த கடும் குளிரையும் என்ன செய்ய மாட்டார்கள், காண மாட்டார்கள். ஆனா நரகத்தை அல்லாஹ் தாலா நரகத்துடைய தண்டனைகளில் ஒன்றாக கடும் குளிரை வைத்திருக்கிறான். இப்போ ஒரு மனிதன் நெருப்பிலிருந்து தப்ப வேண்டும் என்று நினைக்க நேரத்தில் அவன் இதமான ஒரு இடத்தை தான் என்ன பார்ப்பான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா சொல்ற நேரத்துல நரகத்தில் அவர் வீசப்பட்ட நேரத்துல அந்த நெருப்புக்கு என்ன கட்டளை? யா நாரு கூனி பர்தன் வசலாமன், ரெண்டு இருக்கணும். நெருப்பே நீ குளிராகி விடுன்னு அல்லாஹ் தாலா சொல்லல. குளிர்தல் என்பது தண்டனை, வெறும் குளிர்தலுக்குள் ஒரு மனிதன் நடுங்குவது என்பது என்ன? அது ஒரு தண்டனை. அதனால பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். சலாமன் என்றால் இதமாக, சாந்தியாக, அதுல ஒரு என்ன எந்த விதமான பாதிப்புகளும் அற்ற முறையில் நீ குளிராகிவிடு. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க, யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். அப்படி என்றால் அந்த சூடு, அந்த குளிர் சாதாரண குளிராக இருக்க வேண்டும், அவரை பாதிக்காத குளிராக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப ஜம்ஹரீர் என்றது, ஜம்ஹரீர் அப்படி என்று சொல்றது என்னன்னு சொன்னால் அவனால நிம்மதியாக இருக்காமல் உயிர் விடக்கூடிய அமைப்பிலான என்ன செய்யும், ஒரு குளிராக இருக்கும். அதான் ஜம்ஹரீர் அப்படி. அதை சொர்க்கவாதிகள் காண மாட்டார்கள், அதை சொர்க்கவாதிகள் காண மாட்டார்கள், நரகவாதிகள் அதை அடைவார்கள். எப்படி கடுமையான ஒரு என்ன அதாவது சூட்டை உணர்கிறார்களோ அதே போல சில நேரங்களில் அவர்கள் என்ன செய்வார்கள், இதை உணர்வார்கள். இதை ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, நரகத்தில் இந்த ரெண்டும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கோடை காலத்தில் காணக்கூடிய அதிக சூடு நரகத்தின் ஒரு மூச்சு காற்றில் உண்டு நாங்க சொல்றாங்க. கோடை காலத்தில் காணக்கூடிய அதிக சூடு மின் ஃபைஹி ஜஹன்னம், நரக நெருப்புடைய, அதாவது அந்த வானுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கும் இந்த உலகத்திற்குமான ஒரு தொடர்பு ரப்பு வச்சிருப்பானே. மனிதனால் உணர முடியாத அல்லது பிசிக்கலி அவனால தெரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு சப்ஜெக்ட் ஒன்று வைத்திருப்பான் அல்லாஹ் தாலா. அதுல ஒன்றுதான் நரகத்துடைய சூட்டைத்தான் நம்ம கோடை காலத்தில் அதோட ஒரு பகுதியை தான் நம்ம என்ன செய்கிறோம், உணர்கிறோம். மனிதனுக்கு அந்த உணர்வை தருவதற்காக காலநிலை மாற்றங்களின் ஊடாக அவன் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனை சோதனை என்பது நரகத்துடைய ஒரு பகுதி தான். அந்த உணர்வுக்கு தான் உங்களுக்கு தரப்படுகிறது. அடுத்தது குளிர்காலத்தில் நீங்கள் காணக்கூடிய கடுமையான குளிரும் அந்த நரகத்துடைய ஒரு பகுதி தான் சொல்லுவாங்க. இது ஹதீஸ். அப்போ இந்த நாங்க ரெண்டாவது என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், இந்த உலகத்துடைய பல தண்டனைகள், பல சோதனைகள் நரகத்துடைய பல கோடி அல்லது பல லட்சம் அல்லது பல ஆயிரம் வடிவங்கள்ல ஒரு பகுதி. அது வந்து நரகத்துக்கு ஒப்பிட முடியாது விட்டாலும் மனிதனுக்கு தாங்குற சக்திக்கு உட்பட அது தரப்படுகிறது. அதில் சிலர் இறந்தும் போகிறார்கள், சிலர் உயிரை விடுகிறார்கள், சிலர் பட்டினிக்குள்ளாகிறார்கள், சிலர் நோயுறுகிறார்கள். எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு சேர தரப்படுவது நரகம். அப்ப இந்த உலகத்தில் அது தரப்படுவதற்கான காரணத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர். பெரிய தண்டனைக்கு போவதற்கு முன்னால சிறிய தண்டனைகளை அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், கொடுக்கிறோம். இது முஃமின்களுக்கு எப்படி மாறும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அல்லது பாவிகளுக்கு எப்படி மாறும், இதையும் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லுகிறது. மூமின்களுக்கு எதற்காக அது தரப்படுகிறது என்றால், அவர்கள் இருந்து அதாவது அவர்களுடைய தவறுகள், அவர்களுடைய பிழைகள், அவர்கள் அதாவது சந்திக்கக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள்லாம் இருக்குமே, இவைகளை அழிப்பதற்காக.
சொர்க்கத்தை அடையும் வரைக்கும், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து அவன் சொர்க்கத்தை அடையும் வரைக்கும் முஃமின் வேதனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பான். சின்ன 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 வேதனைகளாக சந்தித்துக் கொண்டே இருப்பான். அந்த வேதனைகளுடைய உச்சகட்டத்தில் ஒன்றுதான் நரகத்திற்கு மேலால் சொர்க்கத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சராத், அந்த பாதை, அந்த பாலம். அதிலே ஒரு முஃமின் கடுமையான வேதனைகளோடு தான் என்ன செய்வான். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு ஈமான் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு அந்த வேதனைகள் என்ன செய்யும், குறைவாக இருக்கும். மின்னல் வடிவத்தில் அந்த நரகத்தை கண்டு கொண்டு போறதெல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக ஒரு இடத்துல அவன் என்ன செய்வான், நிறுத்தப்படுவான். இதை தாண்டிய பின்னால் ஒரு இடத்துல என்ன செய்வான், கந்தரா என்ற இடத்துல நிறுத்தப்படுவான். அங்க முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் இடையில நடந்த வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் அங்கே தீர்க்கப்பட்டு உலகத்தின் சகோதரர்களாக உள்ளத்திலே குரோதங்கள் என்று அவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவார்கள். சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டவருடைய வழக்கு விசாரிக்கப்படும். எல்லாரும் சொர்க்கவாதிகள் தீர்மானிக்கப்பட்டாச்சு. அங்க அந்த வழக்கு விசாரணை நடக்கும். அப்ப நம்மளுக்கு யோசனை வரும், இந்த வழக்கை இல்லாட்டி சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டாச்சு, எல்லாம் ஓகே, அப்ப என்ன அந்த இடத்துல விசாரணைக்கு தான் வேதனை. விசாரணை என்பது வேதனை. விசாரணை என்பது என்ன, வேதனை. அந்த வேதனைகளை அனுபவித்த பின்னால சகோதரர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். அது வரைக்கும் ஏதோ ஒரு சோதனை அவனை சந்திச்சுக்கிட்டு இருக்குமா. இவைகள் எல்லாம் அவனுக்கு அந்த வேதனைகள் எல்லாம் அப்படியே அந்த பாவங்களை கழிப்பதற்காக தரப்படுகிறது. இதே ஒரு காபிராக இருந்தால் அல்லது ஒரு பாவியாக இருந்தால் அவன் உணர்ந்து திருந்துவதற்காக தரப்படுகிறது. உணர்ந்து திருந்துவதற்காக தரப்படுகிறது. யாருக்கு வேதனை உணரக்கூடிய தன்மை அல்லாஹு தாலா கொடுக்கவில்லையோ அல்லது மிகவும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா கொடுத்தானோ, புரிந்து கொள்ள வேண்டியதான், அவர் பாவத்தில் இருந்து கொண்டு அதையும் செய்வதற்கான ஒரு நிலை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தால் அல்லாஹு தாலா அவர் என்ன செய்கிறான், அதாவது இந்த உலகத்துல தண்டிக்க விரும்பல, எல்லாம் என்ன மறுமை பாவத்தை அழிக்க விரும்பல, அல்லாஹ் முழுமையாக சேர்த்து கொடுக்க நினைக்கிறான். ஏன்னா குர்ஆன் வசனத்தை நம்ம பார்க்கிறோம், அவர்களை சோதனைகளாலும் கஷ்டங்களாலும் நாம் பிடித்தோம், அவர்கள் பணிய வேண்டும் என்பதற்காக. அப்ப அர்த்தம் என்ன, கஷ்டங்களை கொடுத்தது அவங்க திருந்த வேண்டும் என்பதற்காக. அவர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது வானங்கள் பூமியுடைய ரஹ்மத்துகளை அவர்களுக்கு திறந்து விட்டோம் என்றான். ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது வானங்கள் பூமியுடைய ரஹ்மத்துக்களை திறந்து விட்டோம் என்றான். அப்படின்னா என்ன, அல்லாஹ் தாலா வந்து சோதனையை கொடுக்கிறது தண்டனையை கொடுக்கிறது எதுக்குன்னா திருந்தி வர்றதுக்கு. திருத்தத்துக்கு அல்லாஹ் தாலா விரும்பலேண்டாம், அல்லது அந்த அந்த காலம் அவர்களுக்கு முடிந்து விட்டது என்றால் நல்லா என்ன செய்வான், கொட்டிக்கொண்டே இருப்பான். சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்தித்ராஜ் படிப்படியாக அல்லாஹ் தாலா பிடிப்பதென்றால் என்ன அப்படி என்று சொன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்து விட்டு நன்றி செலுத்தக்கூடிய உணர்வையும் எடுத்து விட்டான் என்று சொன்னா அதான் படிப்படியாக பிடிப்பது. நல்லா கொடுத்துட்டான், ஆனா நன்றி சொல்ற உணர்வு அல்லாஹ் என்ன செய்யல, கொடுக்கவில்லை, நன்றி சொல்றதுக்கு டைம் இல்லைன்னா அல்லாஹ் தாலா அவரை படிப்படியா என்ன செய்யறான், பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்பது. எனவே அன்புள்ள சகோதரர்கள், ரெண்டாவது என்ன புரிந்து கொள்ளணும்னா, இந்த உலகத்தில் சில விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இது நரகத்துடைய ஒரு பகுதி, நரக அதாவது துன்பத்துடைய ஒரு பகுதி, வேதனையுடைய ஒரு பகுதி என்று சொன்ன பல ஹதீஸ்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு கொண்டு சொன்னேன். இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னா, இந்த உலகத்தில் ஒரு முஃமின் சந்திக்கக்கூடியது இதுதான், இந்த வேதனை. நரகவாதிகள் கவலையால் உச்சமானவர்களாக இருப்பார்கள். இது ரெண்டாவது முக்கியமான அம்சம்.